என்னதான் இருந்தாலும் கலிங்க நாட்டின் இளவரசி அல்லவா இஷ்டம் போல் செய்கிறேன் வருகிற சுக்கரவாரம் உனக்கு திருமணம் சுயவரம் सापा बो

அந்த பாட்டிலை கடந்து கொண்டே வெட்டி வெத்தி அம்மந்திய மாணக்கூடி மனைவியாக அடைகிறேன்

வந்து விட்டார முதலாக வந்தவர் இப்பொழுது கேள்வி மலர்கள் இருக்க வேண்டிய இடம் என்ன மலர்கள் இருக்க வேண்டிய சாக்கடில் இருக்கும் இது தவறான பதில் இரண்டாவது கேள்வி மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே இருக்க வேண்டிய எம் <3 1ahaha> <5rawd Moderator>:

மணி மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே என் தெஞ்ச சொல்லிட்டு கல்யாணம் மணி அப்படியா மணிகள் இருக்க வேண்டியிடம் நீ நான் ஈஸியா கேள்வி மண்ணணி மணி மார்பில் அதற்கு விளக்கம் அதற்கு விளக்கம் மணி எங்கே இருக்கிறது எங்க சாதாரண உன்ன போல ஒரு குறைக்காரன் வைத்திருக்கான் குறைக்காரன் தான் அங்கிருந்த பெருமை தருமா தராது அந்த மணியை கொண்டு வந்து ஆரமாக தொடுத்து இதோ அமர்ந்து கொண்டிருக்க மன்னர் இவருடைய மார்மீது அணிவித்தால் எப்படி இருக்கும் அம்சமாக மின்னும் இரண்டாவது கேள்வி சரியான போய் இப்பொழுது மூன்றாவது கேள்வி முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கி முத்து ஆமாங்க முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கி முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே ரொம்ப டென்ஷன் பண்ணிங்கிறீங்க சோனா பானாவ முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மண்ணணி மணி மகிழத்தில் அதற்கு விளக்கம் அதற்கு விளக்கம் முத்து எங்கே பிறக்கிறது நத்தையில் தான் பிறக்கிறது அதில் எந்த பெருமை தருமா அந்த முத்தை எடுத்து வந்து மன்னர் அணிவித்துக் கொண்டிருக்க மணிமகளும் அதில் புதைத்தால் எப்படி மின்னும் அழகா இருக்கும் மூன்று கெழுத்தானது போய் வந்து அம்மா என்ன கேட்ட மூன்று கேளுக்கு சரியான விடையளித்து விட்டார்

सांगितलं நான் யார் என்பது உழைக்க தெரியாது ஏன் என்பது எனக்கு நன்றாக தெரியும் இதை கேளங்க முடியல ஏய் எனக்கு என் ஆசி செய்ய வேண்டும் இதே இடத்திலேயே என்னை கட்டி ஒரு மொத்த குறை வாடி வாடி வாடியே என்னோட உயிரை பானம் செய் உன்னை கட்டி முடிக்க